தமிழக வெற்றி கழகத்தோட இருபத்தாறு இது எப்படி சார் இருக்கும்?
இல்லை, அதான் இது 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 சம்பந்தமான கூட்டணியா அல்லது என்ன நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்கப் போகிறோம் என்பதை இந்த பொதுக்குழுவில் தான் நாங்கள் வந்து வழக்கமாக நாங்கள் தீர்மானிக்கிறோம். அது எங்களுடைய தேசிய நிர்வாகிகள் முன்னிலை தான் தீர்மானிப்போம். அதில் தான் தீர்மானித்து முதல் முதலாட்டு புதுக்கோட்டையினுடைய எங்கள் ஊடக நண்பர்களுக்கு முதல் முதல்ல அதை அறிவிச்சுடுவோம்.
இல்ல, அவரோட செயல்பாடு பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம், ஏன்னா ஜென்சி ஓட்டுகள் எல்லாமே அவருக்கு போகுங்கிற மாதிரி
இல்லை, நான் ஏற்கனவே நான் எல்லா பத்திரிகையாளர் சந்திப்புலையும் நான் சொல்லிட்டேன். அதாவது ஒரு அரசியல் கட்சியாக இந்த மக்களுக்காக உழைப்பதற்கு யார் வந்தாலும் நாங்கள் வரவேற்க தயார். யாராக இருந்தாலும் பாஜகவை தவிர மற்ற எல்லோரையும் நாங்கள் வரவேற்கிறோம். அந்த அடிப்படையில புதிதாக ஒரு மாஸ் லீடராக இப்பொழுது இந்த களத்திற்கு வருகை தந்திருக்கிற விஜய் அவர்கள், தவெக அவருடைய தலைவர்களை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வரவேற்றிருக்கிறோம். மக்களுக்காக பணி செய்யட்டும், தீர்மானிக்க போறது மக்கள் தான். எனவே மக்கள் தான் இந்நாட்டினுடைய எஜமானர்கள். மக்கள் என்ன முடிவெடுப்பார்கள் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நாற்பத்தோரு பேர் கரூர்ல உயிரிழந்த போது அவர் வாயை திறக்காம இருந்தாரு. ரெண்டு மூணு நாள் கழிச்சு வாயை திறந்தாரு. அவருடைய படம் ஜனநாயகன் படத்துக்கும் இது வரைக்கும் ஒரு வாய் திறக்கல. நம்ம வந்து இது இது வந்து அவர் வந்து ஒரு வேளை முதலமைச்சராக வந்தாலோ இது மாதிரி பேச்சு இது வந்து அவர் முறையாக எல்லா திட்டங்களையும் செயல்படுத்துவாரா, இல்ல அதுக்கு மௌனம் காத்தாரு?
அதெல்லாம் தேர்தலுக்கு பின்னால பேச வேண்டிய விஷயம். ஆனால் இந்த திரைப்படத்தின் மீதான ஒன்றிய அரசுடைய தாக்குதல், நம்முடைய தமிழக முதல்வர் சொன்னது போல இடி, அதுபோல ஐடி, சிபிஐ போன்றவற்றை வைத்து எதிர்கட்சிகளுடைய குரல்களை முடக்கிய பாஜக இப்பொழுது தன்னுடைய கைப்பாவையாக சென்சார் போர்டையும் எடுத்திருக்கிறது. எனவே நாங்கள் பராசக்தி அதை தடுப்பதற்கு எடுத்த முயற்சிகளை எவ்வாறு கண்டிக்கிறோமோ அதே போல ஜனநாயகன் திரைப்படத்தையும் முடக்குகிற நடவடிக்கைகளை நாங்கள் வந்து கண்டிக்கிறோம். அது உடனடியாக வெளிவருவதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் என்னவோ அதை வந்து சென்சார் உடனடியாக ஒன்றிய அரசு வந்து செய்யணும். இதுல அரசியல் என்பது கலைக்கு அரசியல் இல்லை. எனவே இதுல அவசியம் இல்லை என்று நாங்கள் கருதுகிறோம்.
சார், விவசாயிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க, நெல்லுக்கு விலை போகல, ஆனா அந்த திரைப்படத்துக்கு வந்து இன்னைக்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் குரல் கொடுக்குறாங்க, விவசாயிகளுக்கு யாரும் குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க.
பராசக்தி படத்துல இந்திய எதிர்ப்பு
இப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி சொல்ல முடியாது. நாங்கள் எல்லோருக்கும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஒரு அரசிட்ட என்னெல்லாம் கோரிக்கை வைக்க முடியுமோ அது விவசாயிகள் மட்டுமில்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்படுபவருடைய குரல் தான் எஸ்டிபியுடைய குரல். எனவே இது இதுவரைக்கும் வலுவாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். குரல் எழுப்பாதவர்களும் அதற்காக வந்து குரல் எழுப்ப வேண்டும்.
மற்ற கட்சி
பராசக்தி பராசக்தி படத்துல இந்திய எதிர்ப்பு சம்பந்தமா தான் அது ஃபுல்லா இது பண்றாங்க. காங்கிரஸ் தான் இந்திய எதிர்ப்பு காரணம் அப்படின்னு சொல்லி அது வசனங்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுல வந்து இருபத்தாறு எலெக்ஷன்ல திமுக காங்கிரஸ் கூட்டணியில இருக்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். ஆனால் அதுல சொல்லப்பட்டிருக்கிற பராசக்தியில சொல்லப்பட்டிருக்கிற செய்தி இருக்கு பாருங்க, இந்திய எதிர்ப்பு. அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் வரலாற்று சிறப்பு மிகுந்த ஒரு போராட்டம். அதுல வந்து கத்தரி வச்சுட்டு மக்களுடைய மனதிலிருந்து அதை வந்து மறக்கடிச்சிடலாம்னு சென்சார் போர்டு நினைத்தால் அது தவறானது. அப்படியெல்லாம் வந்து திராவிட ஆஹ் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தினுடைய வரலாற்றை யாராலும் மறக்க